அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. என்ன நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்கறது வந்து கும்பராசி. இந்த கும்பராசி மகர ராசி ரெண்டுமே சனியோட ஆதிக்கத்தில் பிறந்த ராசி என்றாலும் கூட இரண்டு ராசிக்கும் வேறு வேறு பண்புகள், வேறு வேறு குண அதிசயங்கள் இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா தனிமையவே அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பேர் புகழ் இதுக்கு ஆசைப்படாதவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். உறவுக்கும் நட்புக்கும் அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. எப்பவுமே பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பத்தில் நண்பர்களோட அதிகம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து ரொம்ப பாரம்பரியத்தை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க. அதே மாதிரி இனம், ஜாதி, மொழி, நாடு இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆழ்ந்த பற்று வைத்திருக்கக்கூடியவங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். ஊருக்கு உழைப்பாங்க அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. நிறைய கஷ்டப்பட்டு உழைத்தாலும் கூட மற்றவங்களுக்கு உதவி செய்யறது அப்படிங்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பொருளோ அல்லது ஒரு உழைத்து ஒரு பொருளை வாங்கிட்டு வராங்கன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தானும் சாப்பிடக்கூடியவங்களாம் அந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வச்சுருப்பாங்க. இவங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பாங்க. கடுமையாக உழைத்து மற்றவங்களுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல பண்பு உள்ளவங்க அப்படின்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். இடம், பொருள் காலத்திற்கு ஏற்ப வளைந்து கொடுக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி கிட்டையும் ரொம்ப அன்பாகவும் ரொம்ப வெகுளித்தனமாகவும் பழகக்கூடியவங்க அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்க பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையுமே செய்யக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. சனியோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நீதி நேர்மையை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். அடிமைத்தனம் அப்படின்னா இவங்கக்கிட்ட கொஞ்சம் இருக்காது. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்குவாங்க. அவங்க ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாலும் இருந்தாலும் சரி, எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்து கொள்ளக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. சமூகத்தில் நல்ல ஒரு மதிப்பு, பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். அடுத்தவங்களுக்காக அதிகம் உதவக்கூடியவங்களும் தியாக மனப்பான்மை உள்ளவங்களும் இந்த கும்பராசி அன்பர்கள். எவ்வளோதான் பேர் புகழ் இருந்தாலும் இவங்களுடைய ஆழ் மனதில் மட்டும் ஒரு இனம் புரியாத கவலை, பிரச்சனை இது ஓடிக்கிட்டே இருக்கும். அது குடும்ப வாழ்க்கையை நினைத்தோ அல்லது உறவுகளை நினைத்தோ கொஞ்சம் ஆழ் மனதில் இந்த மாதிரி பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா கும்பராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
சரி, உங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுடைய மனம் பார்த்திங்கன்னா ரொம்ப இலகிய மனம். யாராவது உதவின்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு போய் உதவி செய்வீங்க. அதை நிறைய பேர் உங்களை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக நிதானமாக யோசித்து செயல்படுங்க. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பொறுமையும் நிதானமும் அதிக உடையவங்க நீங்கள் என்பதனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா உங்களை பயன்படுத்திக்குவாங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது யூஸான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் யோசித்து நிதானமாக செயல்படுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கும்பராசி அன்பர்கள் ஆணாக இருந்தால் பெண்களாகவும் பெண்கள் இருந்தால் ஆண்கள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நேரம் இதுன்னு கூட சொல்லலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு இந்த டைம் உதவி செய்யுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கடன் வாங்கியாவது மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். பணம் வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. வீண் அலைச்சல், திடீர்னு கோபம் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருந்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் பெருசாக வராது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிரக சேர்க்கை இந்த டைமு நடைபெறதுனால சின்ன சின்ன மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நின்று நிதானமாக யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கூட இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். போட்டிகள் ஓரளவுக்கு குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நல்லபடியாக செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டியும் பெறுவீங்க. மேல் அதிகாரிகளுடைய ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு உங்கள் கூட வேலை செய்கிறவங்களே கூட ஒரு சில விஷயங்களை தவறாக புரிந்து கொண்டு உங்களை சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க. கொஞ்சம் நிதானமாக அவங்களுக்கு புரிய வைக்க பாருங்கள். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கோவப்படாதீங்க. நிதானமாக இருந்து எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணிங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வாக்கு வன்மையால் உங்களுக்கு அதிகம் நன்மை வராது. நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பாதிபதி குரு சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடைவெளிகளும் இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மறைமுக எதிரிகள் கூட உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. பிள்ளைகளுடைய அன்பும் ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். உறவினர்கள் வழியில கூட நல்ல பலன்களை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது அப்படின்னா கூட அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுனால வீண் அலைச்சல் கொஞ்சம் வரும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரவு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. எதிர்பாராமல் சின்ன சின்ன நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இதுநாள் வரையிலும் போட்டிகள் நிறைய இருந்திருக்கும். அந்த போட்டிகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பழைய பாக்கி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. சக கலைஞர்கள் மூலிமா நிறைய நன்மைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சிந்தனையும் சிறப்பாக இருக்குது. ஒரு சில விஷயம்லாம் இந்த மாதத்தில் பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அதனால் உங்கள் மீது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நேர்மையாக சிந்திப்பீங்க. நேர்மையாகவும் உங்களுடைய செயல், உங்களுடைய வேகம், இது எல்லாமே மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. எல்லா வகையிலுமே நன்மை நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையான உதவிகளும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். தடைப்பட்ட காரியெல்லாம் கூட இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா வரன் தேடினீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். பண வரத்து படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதே மாதிரி என்னென்ன விஷயத்தெல்லாம் உங்களுடைய தொழிலில், வியாபாரத்தில் எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அந்த தடையெல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் சாமர்த்தியமான செயல், புத்திசாலித்தனமான ஒவ்வொரு விஷயத்துலேயும் செயல்படுவீங்க. அது மற்றவங்களுடைய மனதில் இடம் பிடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். பாடங்களில் ரொம்ப கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த கும்பராசி மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. கணவன் மனைவியிடையே இருந்த இந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் கூட குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய நலனுக்காக அதிகம் பாடுபடுவீங்க. உறவினர்கிட்ட பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
ஏன்னா உங்களை சின்ன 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 பிரச்சனைகளை மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே ரொம்ப திருப்திகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். முழு கவனத்துடன் செயல்பட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே வாக்கு வன்மை, அதாவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் கரெக்டாக அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி எதிர்ப்புகள் எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய செயலுக்கு எதெல்லாம் முட்டுக்கட்டையாக இருந்ததோ அதெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட மறைமுகமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள், எதிரிகள்லாம் இருந்திருப்பாங்க. அதெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய் சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்கும். அந்த மனதில் ஒரு விதமான பதட்டம், குழப்பம் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சரியாகும். உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். தொடர்ந்து இதை செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதல் ஒன்று இருந்தது அப்படின்னா அதை கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிட்டு இப்படி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.